நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் கூடூர் சந்தையில் தான் இருக்கிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பத்து மணி, அதாவது வியாழக்கிழமை இரவு பத்து மணி. இன்றைக்கி தேதி வந்து பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை நைட்டு பத்து மணி. விடிஞ்சால் வெள்ளிக்கிழமை சந்தை வந்து நைட்டு மூணு மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம நைட்டு பத்து மணிக்கெல்லாம் வந்துட்டோம். வளர்ப்பு குட்டி எடுக்கணும் அப்படின்றதுனால நம்ம சீக்கிரம் வந்துட்டோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், வளர்ப்பு குட்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் நைட்டு எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் கூட வந்துடலாம். ஈவினிங்கே வண்டிக்கெல்லாம் வந்துடும். குறிப்பாக இந்த ஒங்கோல் குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் உங்களுக்கு வந்துடும். ஸோ நம்ம வண்டிகள்லேயே வந்து நல்லா தெளிவான குட்டிகளாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம சீக்கிரமே வந்து பார்ப்போம். ரேட்டு செட் ஆகலாம், வெயிட் பண்ணி கூட எடுத்துப்போம். ఫ్రెండ్స్, మనం ఈరోజు ఎక్కడున్నామంటే గూడూరు సంతలో ఉన్నాము. ఈరోజు అంటే ఈరోజు డేట్ వచ్చి పదకొండు నాలుగు రెండు వేల ఇరవై నాలుగు బేస్తవారం. మనం బేస్తవారం నైటు పది గంటలకంతా ఇప్పుడు సంతలో ఉన్నాము. తెల్లవారితే శుక్రవారం, శుక్రవారం మూడు నాలుగుకంతా ఈ సంత స్టార్ట్ అయిపోతుంది. మూడు నాలుగుదానే సంత స్టార్ట్ అవుతుంది. మీరు ఎందుకు ఇంతలోగా వచ్చినారని అడిగితే, మనం సాగుడు పిల్లలు ఎత్తేడుకుంటే బిన్నాగా రావచ్చని నేను ముందే చెప్పున్నాను. ఒంగోలు పిల్లలు ఎనిమిది తొమ్మిది గంటలకంతా వచ్చేస్తాయి బండిలు. మనం బండిలోనే చూసి ఎత్తుకుంటాము. మనకి నచ్చితే ఎత్తుకుంటాము, వేళ సెట్ అయితే ఎత్తుకుంటాము, లేకపోతే వెయిట్ చేసి తెల్లారితో కూడా ఎత్తుకుంటాము. సో మనం చూ చూడొచ్చు, మనకి వెల అందించినారంటే మనం నైటే కూడా ఎత్తుకొని ఎండకు ముందు పోవచ్చు. ఆ ఆప్షన్ ఉంది కాబట్టి మనం బిన్నాగా వచ్చినాము. సో ఈరోజు ఈ వారం ఎట్టట్టు ఉండింది సంత అనేది మనం చూస్తాం. మనం నైట్ నుంచి తెల్లారితో పది పదిన్నర పదకొండు దాకా సంతలో ఉన్నాం కాబట్టి ఈరోజు జనరల్గా చూస్తే వెలలు తక్కువగానే ఉన్నాయి. పిల్లలు వ్యాపారులు కొంచెం తక్కువగానే వచ్చినారు. ఇప్పుడు ఈ ఎలక్షన్లోగా మనం పిల్లలు ఎత్తేదానికి మంచి అవకాశం ఉందా ఇది. అయితే జీపే, ఫోన్పే ఆ మరి అరేంజ్మెంట్ చేసుకొని రావాలా. మనం ఒక నాలుగు లక్షల రూపాయలకి పిల్లలు ఎత్తపోతామంటే నాలుగు అకౌంట్లో ఒక్కొక్క లక్ష రూపాయలు స్ప్లిట్ చేసి వేసి పెట్టాలి. ఈడొచ్చి ఒకే అకౌంట్ నుంచి అంపీన్ మాల్దు అకౌంట్ ట్రాన్సాక్షన్ కూడా కష్టమే. ఫోన్పే, జీపే అయితే పర్వాలేదు, మేనేజ్ అవుతుంది. సో ఆ మరి అరేంజ్మెంట్ చేసుకుంటే మీరు రావచ్చు. நண்பர்களே, இந்த வாரம் கொஞ்சம் விலை கம்மின்னு தான் சொல்லலாம். நம்ம ஜோடி பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு எடுத்ததெல்லாம் இந்த வாரம் பதினொன்று பதினொன்று நானூறு அந்த மாதிரி எடுத்தோம். நம்ம கொஞ்சம் இளங்குட்டிகள் தான் இருந்தாலும் நம்ம வழக்கமாக பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் எடுப்போம். இந்த வாரம் நம்ம ஒரு பதினோராயிரரூவா பதினோராயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி எடுத்தோம். அதனால் குட்டிகள் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த எலெக்ஷனுக்குள்ளே நீங்கள் குட்டிகள் எடுத்துக்கிறது நல்லது. எலெக்ஷனுக்குள்ளேன்னும் போது ஆந்திராவில் பார்த்திங்கன்னா மே மாதம் பதிமூணுன்னு நினைக்கிற ஒரு டேட் சொல்லியிருந்தாங்க. அது வரைக்குமே எலெக்ஷன் தான். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது முடிஞ்சாலும் ஆந்திராவில் மே மாதம்தான் நடக்குதுன்றதுனால ஸோ இப்போ நம்ம ஆந்திரா பார்டர்லேயே நம்ம எடுத்துகிட்டு வர்றது அந்த மே மாதம் வரைக்குமே சிரமமாக இருக்கும். ஸோ அது வரைக்குமே வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தான் வந்து விலைகள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து எலெக்ஷன் கழித்து எடுத்துக்கலாம்னு சொல்லி நினச்சிருந்தீங்கன்னா அப்போ ஆந்திரா எலெக்ஷன் மே பதிமூணு, அப்போ பதிமூணு கழி கழித்து தான் நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னா அந்த ஃபோன்பே, ஜிபே இந்த மாதிரி மேக்ஸிமம் இப்போ கொண்டு வர்றாங்க, வச்சுருக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் அந்த மாதிரி நீங்கள் ஒரு இப்போ ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு குட்டி எடுக்கணுன்னா மூணு அக்கௌண்ட்டில் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி ஒன் லேக் ஒன் லேக் போட்டு வச்சுட்டிங்கன்னா அவங்க அக்கௌண்ட்டுக்கு நம்ம ப நம்ம வந்து அந்த டைம் வந்து நம்ம ட்ரான்சாக்ஷன் பண்ணிடலாம். நம்ம ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்க பண்ணுற மாதிரி இருக்கணும். நம்ம அக்கௌண்ட்லேருந்தும் ஒரு ஒன் லேக் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி ஏற்பாடு நீங்கள் பண்ணிங்க. அடுத்த வாரம் நண்பர் ஒருத்தர் தஞ்சாவூர்லேருந்து குட்டி வேணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் குட்டி எடுக்கிறது ஏறக்குறைய கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வேறு யாருக்காவது தேவை இருந்தாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, இந்த வாரம் நம்ம எந்தெந்த குட்டிகளை எடுத்தோம், எந்த விலைக்கு எடுத்தோம், எந்தெந்த குட்டிகளை விலை கேட்டோம், இப்போ எவ்வளோ சொன்னாங்க, நம்ம எவ்வளோ கேட்டோம், இந்த டீட்டெயிலெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த ஆட்டோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகளை நம்ம விலை கேட்டோம். முதல்ல அவங்க பதிமூணாயிரரூவா சொன்னாங்க. இப்போ கடைசியில் பதினோராயிரத்தி ஐநூறுரூவாயில் வந்து நின்னாங்க. நம்ம பதினோராயிரம் ரூபாய்க்கு கேட்டோம். பதினோராயிரரூவா ஃபைனலாக எடுத்துக்கிறோன்னு சொல்லியிருந்தோம். அவங்க பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கம்மி தரமாட்டோன்னு சொன்னாங்க. ஆவரேஜ் லைவ் வெயிட் இது பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோ இருக்கலாம். எல்லாமே இங்கே ஒரு தோராய கணக்கு தான். நம்ம வந்து எடை போட்டெல்லாம் நம்ம இங்கே பார்க்க முடியாது. இங்கே எடை கணக்கெல்லாம் கிடையாது, ஜோடி கணக்கு தான். ஸோ நம்ம வந்து பேசுகிறது எல்லாமே இங்கே ஜோடி கணக்கில் தான் பேசுவோம். லைவ் வெயிட்டுன்றதை சொல்லும்போது நம்ம ஒரு குட்டியோட லைவ் வெயிட்டு சொல்லுவோம். ஒரு குட்டி இங்கே வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோ இருக்கலாம். ஜோடி வந்து பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரேன்னு சொன்னாங்க. நம்ம ஃபைனலாக பதினோராயிரம் ரூபாய்க்கு கேட்டோம். ஒரு ஐநூறுரூவா டிஃப்ரெண்ட்டில் இந்த குட்டிகள் நமக்கு அமையல. ఫ్రెండ్స్, ఈ ఆటోలో ఉండే పిల్లల్ని మనం వెళ్ళ అడిగినాము. పదమూడు వేలు చెప్పి ఫైనల్గా పదకొండు వేల ఐదు వందలకి ఇస్తామని చెప్పినారు. మనం పదకొండు వేలకు అడిగినాము. ఐదు వందలు డిఫరెంట్లో ఈ పిల్లలు మనకు సెట్ అవ్వలేదు. మొత్తం పిల్లలు ఇరవై ఎనిమిదో ఇరవై ఐదో చెప్పినారు ఆటోలో ఉండేటివి. ఆవరేజ్ లైవ్ వెయిట్ ఒక పన్నెండు పదమూడు కిలోలు రావచ్చు. సో ఇది పదకొండు వేల ఐదు వందలకి ఇచ్చేదానికి రెడీగా ఉన్నారు. అన్ని ఒరిజినల్ ఒంగోలు పిల్లలు. இப்போ நம்ம பார்த்துக்கிற இந்த குட்டிகள் வந்து ஜோடி பதினோராயிரத்தி நானூறுரூவான்னு சொல்லி நம்ம எடுத்தோம். இந்த குட்டிகளோட ஆவரேஜ் லைவ் வெயிட் கூட ஒரு பதிமூணு கிலோ இருக்கலாம். நண்பரை எடை போட்டு அனுப்ப சொல்லியிருந்தேன். அனுப்புனார்னா ஒரு அப்டேட் வீடியோ நான் போடுறேன். எல்லாமே ஒரிஜினல் ஒங்கோல் குட்டிகள். நீட்டு போக்கு உயரம் எல்லாமே இருந்தது. சாயல் எல்லாமே நல்லா இருந்தது. ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మొత్తం ఇరవై నాలుగు పదకొండు వేల నాలుగు వందలకి మనం ఎత్తినాము. తిరుచి నుంచి వచ్చిన అతనికి తీసినాము. అన్నీ మంచి పిల్లలు, లెంత్ ఉంది, హైట్ ఉంది. ఆవరేజ్ లైవ్ వెయిట్ ఒక పదమూడు కిలోలు రావచ్చు. ఈ పిల్లలతో పన్నెండు వేలు పదమూడు వేలు జత పోతూ ఉన్నాయి. ఇప్పుడు కొంచెం పర్వాలేదు.
అన్ని పొట్టేలే, నువ్వు కింద పెట్టాలి అవసరం లే.
లైట్
అవి అన్ని లోపలికి పైకి లేపి.
இதுக்கு முன்னாடி ஜோடி பதினோராயிரம் ரூபான்னு சொல்லி எடுத்தோம் இல்லையா, அந்த குட்டிகளை தான் நம்ம வண்டிக்கு ஏற்றிட்டு இருக்கிறோம். ఫ్రెండ్స్, జత పదకొండు వేల నెత్తిన పిల్లల్ని మన బండికి మారుస్తూ ఉన్నాము. இந்த ஆட்டோவிலேருந்து நம்ம ஏற்றிட்டு இருக்கிற குட்டிகள் பார்த்திங்கன்னா ஜோடி பதினோராயிரத்தி நானூறுரூவான்னு சொல்லி எடுத்த குட்டிகள் இது. எல்லா குட்டிகளுமே தெளிவாக இருக்குது. மொத்தம் இருபத்தி நாலு குட்டி ஏறக்குறைய ஏற்றிட்டோம். இன்னும் கொஞ்சம் குட்டிகள் இதில் இருக்குது. நெல்லூர் ஜோடிப்பியில் கூட ரொம்ப ரேராக இந்த மாதிரி இதை கையில் பிடிச்சிருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி குட்டிகள் வரும். இதெல்லாம் பக்ரீத்துக்காக செலக்ட் பண்ணி வாங்குவாங்க. ఫ్రెండ్స్, ఇప్పుడు మనం ఈ ఆటోల నుంచి ఎక్కించే పిల్లలు జత పదకొండు వేల నాలుగు వందల నెత్తిన పిల్లలు. ఎన్ని ఒంగోలు పిల్లలదా పిల్లలన్నీ నీట్గా క్లియర్గా ఉంది. இப்போ நம்ம அந்த இருபத்தி நாலு குட்டி விற்றார் இல்லையா, அவர்கிட்ட நம்ம ஒரு ரெண்டு ஒரு வார்த்தைங்க பேசலாம்.
నేను చివరిగా కలయించేవాళ్ళు కదా, నువ్వు కూడా దిగాల దాంట్లో.
అన్నా, నీ పేరు చెప్పునా? మీ పేరు చెప్పండి.
ఏ రా ఓ ఈడు ఓ ఎటడా
మీ పేరునా? సౌండ్గా చెప్పు.
దుర్గయ్య.
ఓ
దుర్గయ్య.
దుర్గయ్య. ఇప్పుడు మనం ఈ ఆటోలో ఉండే పిల్లలు మీయే కదా?
ఈడు కాదు, ఈడు కాదు, ఈడు కావాలా, ఈడు రావాలా అసలు.
మాయ.
ఏ ఎవరో ఒకరు చెప్పని.
నువ్వు రారాజా.
మాయనన్నా.
రా మరి.
మాయరా మాయ.
ఎంత మనం ఎంత అవుతుంది జత?
పద పదకొండు వేల నాలుగు వందలు.
పదకొండు వేల నాలుగు వందలు. మొత్తం ఎన్ని జతలు ఇవి?
ఇరవై నాలుగు ప ఇరవై నాలుగు పిల్లలు.
ఇరవై నాలుగు పిల్లలు, పన్నెండు జతలు.
ఉమ్.
సరే, నా పిల్లలు అన్నీ ఒంగోలు పిల్లలే కదా?
అన్నీ ఒంగోలు పిల్లలు.
ఇప్పుడు అన్నీ మూడు నెలలు అయి ఉంటాయన్నా అయ్యా?
ఆ, మూడు నెలలు అయ్యి ఉంటాయి.
మూడు నెలలు రెండున్నర నెలలు ఉన్నా
అవును.
మూడు నెలలు ఉంది.
మొత్తం మూడు నెలలు అయినట్టేనా?
ఉమ్.
సరే. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஜோடி பதினோராயிரத்தி நானூறுரூவாய்க்கு கொடுத்தோம், பன்னெண்டு ஜோடி மொத்தம், எல்லாமே மூணு மாதம் ஆன குட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த குட்டிகள் வந்து தெலுங்கானாவிலேருந்து கொண்டு வந்து, அதாவது ஹைதராபாத் ஏரியாவிலேருந்து கொண்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க இதெல்லாம் ஒங்கோல் குட்டின்னு சொல்லிட்டு. கிடையாது, நெல்லூர் குட்டியும் கிடையாது, ஒங்கோல் குட்டியும் கிடையாது. ஆனால் இதனுடைய ஆர்ஜின் ஒங்கோல். அப்போ ஒங்கோல்லேருந்து குட்டிகளை இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு, அதாவது ப்ரீடிங் யூனிட்டுக்காக எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வளர்த்து அங்கேருந்து அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. அதை வந்து இந்த ஒங்கோல் ஏரியாவிலேருந்து போய் வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த குட்டிகளோட ஹிஸ்ட்ரி. இந்த குட்டிகளை வெங்கடகிரி பக்கத்துலேருந்து யாரோ வாங்கினாங்களாம், ஜோடி பதினேழாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி வாங்கியிருக்கிறாங்க. ఫ్రెండ్స్, ఈ పిల్లలేమో ఒంగోలు పిల్లలు కాదు, నెల్లూరు పిల్లలు కాదు, తెలంగాణ పిల్లలు. ఇటు ఆరిజిన్ ఏమో ఒంగోలు అనే చెప్తున్నారు. పిల్లలేమో బాగానే ఎదుగుతుంది, మనం తీసిచ్చినంత వరకు ఏం ప్రాబ్లం లేదు, బాగానే ఉంది. ఇవి వచ్చి జత పదిహేడు వేల ఐదు వందలకి వెంకటగిరి పక్క నుంచి తీసినారని చెప్పినారు. పిల్లలన్నీ బాగానే ఉంది.
நண்பர்களை, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் நண்பருக்காக எடுத்தது. எல்லாமே கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள். இதில் அஞ்சு மாத குட்டி இருக்குது, நாலு மாத குட்டி இருக்குது, மூணு மாத குட்டியும் இருக்குது. இதில் ஆவரேஜ் லைவ் வெயிட் ஒரு இருபது கிலோ பக்கம் வரும் அப்படின்னு நினச்சி எடுத்தோம். ஜோடி வந்து பதினாறாயிரத்தி எட்நூறுரூவான்னு சொல்லி எடுத்தோம். எல்லாமே நெல்லூர் குட்டிங்க. நம்ம மண்ணுக்கு நல்லாவே தாங்கி வளரும். உயரம் நீட்டு போக்கு எல்லாமே நல்லா இருந்தது. குட்டிகள் தெளிவாக இருந்தது. அதனால் நம்ம எடுத்தோம். ఫ్రెండ్స్, ఇప్పుడు మనం చూస్తూ ఉండే పిల్లలు నెల్లూరు పిల్లలు. తంజావూరు నుంచి మన ఫ్రెండ్ ఒక అతను వచ్చినాడు. ఆయన కోసం మనం ఎత్తినాము. మొత్తం ఇరవై నాలుగు పిల్లలు. ఆవరేజ్ లైవ్ వెయిట్ ఇరవై కిలో దగ్గర ఉంటాయని చెప్పి ఎత్తినాము. జత పదహారు వేల ఎనిమిది వందలు అని చెప్పి ఎత్తినాము. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் குட்டிகள் எடுத்து கொடுக்கறதுலேருந்து வளர்க்குறது வரைக்கும் எல்லா விதமான உதவிகளையும் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த ஆடு வளர்ப்பை நம்ம எளிமையாக்கணும்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்கிறோம். எடுத்து கொடுத்து அதோடு விட்டுடாமல் என்ன டிவார்மிங் பண்ணணும், எப்பப்போ எந்தெந்த வேக்சினேஷன் போடணும், என்ன தீவனம் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தீவனத்தை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். சப்ளிமெண்ட்ஸும் டிஸ்கவுண்ட் ரேட்டில் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வளர்த்த பிறகு வீடியோ அனுப்பிச்சிங்கன்னு சொன்னால் நம்ம சேனலில் போட்டு உங்களுடைய குட்டிகளுடைய விற்பனைக்கு நம்ம உதவி செய்கிறோம். ஸோ எல்லா விதத்துலையும் இந்த சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த சேனலை வளர்த்து விட வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை எனேபிள் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ఫ్రెండ్స్, ఈ ఛానల్ అన్ని విధాల్లో మీకు యూస్ఫుల్గా ఉంటుంది. కాబట్టి ఈ ఛానల్ని మీరు సబ్స్క్రైబ్ చేయాల్సింది మీ యొక్క బాధ్యత. సో సబ్స్క్రైబ్ చేయండి, పక్కన ఉండే బెల్ బటన్ క్లిక్ చేసి ఆల్ అనేదాన్ని ఎనేబుల్ చేసుకోండి. లైక్ చేయండి, కమెంట్ చేయండి, షేర్ చేయండి. ఫ్రెండ్స్, நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா கூடூர் சந்தையிலிருந்து திருச்சி போகிற வழியில் சூலூர்பேட்டை பக்கத்தில் ஒரு இடத்துல நிறுத்தி வேப்பையில் உடச்சி குட்டிகளுக்கு போட்டிருக்கிறோம். நம்ம டிரைவர் வந்து உடச்சி போடலாம், போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிவிட்டு உடச்சி சைட்லலாம் கட்டி விட்டோம். மேலே இருக்கிற குட்டிகளுக்கு அந்த கயிறு மேலே போட்டு விட்டோம். எல்லாமே நல்லா சாப்பிட்டுடுச்சு. கொஞ்சம் ஓரளவுக்கு அதுக்கு தெம்பாக இருக்கும். ஆனால் நேற்று எப்போ தீவனம் போட்டாங்களோ என்னவோ தெரியாது அப்படின்றதுனால நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சோம். ఫ్రెండ్స్, మనం ఇప్పుడు గూడూరు సంత నుంచి తిరుచి పోయే రూట్లో సూళ్ళూరుపేట దగ్గర ఒక దగ్గర నిలిపేసి ఏపాకించి వీటికి వేసినాము తిన్ని అని చెప్పి. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய குட்டிகள் போயிட்டுருக்கு. ஒருத்தர் வந்து திருச்சியிலேருந்து வந்தார், இன்னொருத்தர் தஞ்சாவூர்லேருந்து வந்தார். அந்த திருச்சியிலேருந்து வந்த நண்பர்கிட்ட நம்ம ரெண்டு ஒரு வார்த்தைக்கு பேசலாம். தஞ்சாவூர்லேருந்து வந்த நண்பர் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் இருக்கிறதுனால ஒரு பேட்டி வேணான்னு சொல்லிட்டாரு. ఫ్రెండ్స్, ఈ బండిలో ఇద్దరు పిల్లలు ఉంది. ఒక అతను బార్డర్ సెక్యూరిటీ ఫోర్స్లో ఉండేదాని వల్ల వీడియోలో రాని ఇష్టపడలేదు. ఇంకొక అతను తిరుచి నుంచి వచ్చినాడు. ఆయన దగ్గర మనం ఇప్పుడు రెండు మాటలు మాట్లాడతాము.
சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் தீபண்ணா.
தீபன்.
ஆமாண்ணா.
இப்போது நீங்கள் உங்கள் இடம் சார்?
ஏன் திருச்சி மாத்தூர்.
திருச்சி மாத்தூர்.
ஆமாம், திருச்சி மாத்தூர்.
சரிங்க சார். இப்போ எத்தனை குட்டி எடுக்கணும்னு சொல்லி வந்தீங்க சார்?
சார், நம்ம வந்துட்டு ஐம்பது குட்டி எடுக்கணும்னு சொல்லி வந்தோம் சார்.
இப்போ நம்ம எடுத்துருக்கிறது நாற்பத்தி நாலு குட்டி எடுத்திருக்கீங்க.
இப்போ நாற்பத்தி நாலு குட்டி எடுத்திருக்கோம் சார். ஆமாம்
கொஞ்சம் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல கொஞ்சம் க இதாகிடுச்சு,
ஆமாம், அதில் மட்டும் கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு.
கஷ்டமாயிடுச்சு.
மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு சமாளிச்சு வந்தாச்சு.
பரவாயில்ல. இன்னும் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது ப்ராப்ளம் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் எடுத்துருக்கலாம்.
ஆ, இன்னும் கொஞ்சம் குட்டி எடுத்துருக்கலாம். பட் அது கொஞ்சம் டைம் ஆ கொடுக்க முடியல, அதான் ஒரு சின்ன.
எடுத்து காசு கையில் இருக்குது, ஆனால் கொடுக்க முடியல. சரிங்க சார். இப்போ எத்தனை ஜோடி எவ்வளோன்னு எடுத்தோம் சார் நம்ம?
சார், ஜோடி நம்ம ரெண்டு ஐட்டம் எடுத்துருக்கோம் சார். பதி பதினொன்றுன்னு சொல்லிட்டு ஒரு ஜோ ஒரு பேட்சும், பதினொன்று நானூறுன்னு சொல்லிட்டு ஒரு பேட்சும் எடுத்திருக்கோம் சார்.
ம் பதினொன்று பதினொன்றுன்ட்டு எத்தனை குட்டி எடுத்தோம்?
அது பதினொன்றுங்கிறதுல பத்து ஜோடி எடுத்தோம் சார், இருபது குட்டி வந்துச்சு.
ஆ,
பதினொன்று நானூறுன்றதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஜோடி எடுத்தோம், இருபத்தி நாலு குட்டி வந்துச்சு.
இருபத்தி நாலு குட்டி வந்துருச்சு. சரிங்க சார். இப்போ அஞ்சு ஐநூறு எடுக்கலாமா அந்த குட்டியை? அஞ்சு ஐநூறு, அஞ்சு அஞ்சு எழுநூறு.
அஞ்சு ஐநூறு ஓகே, பட்டு கூட தான் இருந்தாலும் ஓகே.
ஆ,
அங்கே உள்ள சுச்சுவேஷனுக்கு ஓகே, அது ஓகேங்கிற மாதிரி பெட்டராக தோணுச்சு.
ஓகே. குட்டி நம்ம எடுத்ததெல்லாம் ஒங்கோல் குட்டிங்க இல்லைங்களா?
ஒங்கோல் ஒரிஜினல் ஒங்கோல் ஒங்கோல் குட்டி.
சரிங்க சார். ஒரு நிமிஷம் குட்டிங்களை காட்டிடுறேன்.
ஆ.
ఫ్రెండ్స్, ఆయన ఏం చెప్పినాడంటే అకౌంట్ ట్రాన్సాక్షన్ చేసేదిలో కొంచెం ప్రాబ్లం ఉంది, పిల్లలేం పర్వాలేదు, ఆ ప్రాబ్లం లేకపోతే ఇంకా కొంచెం పిల్లలు ఎత్తిచ్చు ఎత్తుండొచ్చు అట అని చెప్పినాడు. ఇప్పుడు అది ఏం ప్రాబ్లం అంటే ఒకే అకౌంట్లో పెట్టుకుని వచ్చేసినారు. రెండు మూడు అకౌంట్లు వేసి ఉంటే మనకి జీపే ఫోన్పే చేసేదానికి ఈజీగా ఉన్నాను. ఒకే అకౌంట్లో ఉండేటప్పుడు మనం ట్రాన్సాక్షన్ చేయని మారలేదు. நண்பர்களே, அவர் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுல சிரமம் அப்படின்னு சொன்னார். என்னென்னா அவர் ஒரே அக்கௌண்ட்டில் வச்சுட்டு வந்துட்டார். ஒரு அக்கௌண்ட்டில் இல்லை ரெண்டு அக்கௌண்ட்டில் என்னவோ இருந்தது, அவ்வளோதான். அதுலேயே அவங்க ஆல்ரெடி ஜிபே பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் நீங்கள் ரெண்டு மூணு அக்கௌண்ட்டில் ஸ்ப்ளிட் பண்ணி போட்டு வைங்க. அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு முன்னாடி நீங்கள் ஜிபே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வேறு யாருக்கும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒன் லேக் நீங்கள் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா நம்ம எத்தனை குட்டி வேணாலும் எடுக்கலாம். இப்போ நாலு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் குட்டி எடுக்கணுன்னா நாலு அக்கௌண்ட்டில் ஒரு ஒரு லட்சம் இருக்கணும். அந்த ஒ நாலு அக்கௌண்ட்லேருந்தும் வேறு யாருக்கும் வந்து ஐம்பதாயிரமோ அறுபதாயிரமோ டிரான்சாக்ஷன் பண்ணாமல், அதாவது டிரான்சாக்ஷன் பண்ணியிருந்தால் நம்ம இப்போ எவ்வளோ பண்ணோமோ அது போக மீதி தான் இங்கே பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு நாள் முன்னாடியே அவங்களுக்கு போட்டுட்டு சொல்லிவிடுங்க, வேறு யாருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சுருங்கன்னு சொல்லிவிட்டு. ஸோ அவங்க யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தா நம்ம ஒன் லேக் ஒன் லேக் பண்ணிக்கலாம். நண்பர்களை, இன்னும் சில குட்டிகளை வீடியோ எடுத்திருக்கிறேன். வெள்ளாடெல்லாம் கொஞ்சம் எடுத்திருக்கிறோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நான் அதை பற்றின தகவல்கள் போடுறேன். இந்த வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்கு. இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். நன்றி நண்பர்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். మిగతా విషయాలు నెక్స్ట్ వీడియోలో చూస్తాం ఫ్రెండ్స్. మర్చిపోకుండా సబ్స్క్రైబ్ చేయండి.